தமிழ்ச் சமூகத்தின் மிக மிக உயிர்நாடி பிரச்சனைகளை குறித்து ஒரு 15 தலைப்புகளில் 15 விடயங்களை முதலமைச்சரோடு நான் பேசியிருக்கிறேன். வைகோவின் உதவியாளர் பிரசாந்த் கைது என்று அது தவறான தகவல். வந்து ஒன்றிய அரசினுடைய உளவுத்துறை வேண்டும் என்று கூட்டணி கட்சியில் இருக்கிற வைகோவுடைய உதவியாளர் கைது, அவர் புலிகளோடு இருந்தாரு, புலிகளுக்கு அடைக்கலம் கொடுத்தாரு செய்தியை பரப்பி இதுவே ஆதாரமாக்கி தமிழ்நாடு சார்பா உயர்நீதிமன்றங்களை மனுக்களை கொடுத்து LTTE தடையை நீடிப்பதற்கான ஒன்றிய அரசு சிங்கள புலனாய்வு தேடுகிற காரணத்தை நம்முடைய அரசு நம்முடைய கியூ பிரிவை ஏற்படுத்திவிடக் கூடாது என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும், இனப்படுகொலைக்கான ஒரு சர்வதேச நீதி விசாரணை வேண்டும் என்கிற இந்த கோரிக்கைகளை எல்லாம் இன்றைக்கு முன்வைத்து பேசியிருக்கிறேன். இங்கு ஒரு சில தொலைக்காட்சிகள் அவர்கள் வந்து 250 கிராம் இலங்கையிலிருந்து வெடிமருந்து எடுத்து வந்தாங்க அப்படின்றது அதெல்லாம் உண்மைக்கு புறம்பான தவறான செய்தி. எந்த ஆதாரமும் அப்படி இல்லை, எந்த எஃப்ஐஆர்லயும் அப்படி இல்லை. அவர்கள் தஞ்சம் தேடி அகதிகளாக இந்த மண்ணில் வந்தவங்க. இதே மாதிரி கடந்த அதிமுக ஆட்சியில் இருந்தவர்களை கைது செய்த போது நான் அம்மையார் ஜெயலலிதா அவர்களை சந்தித்த போது இந்த பிரச்சனையை நான் எடுத்துக் கூறினேன். உடனே டிஜிபி ராமானுஜம் அவர்களை அழைத்து, ஞானசேகரன் தலைமைச் செயலாளர் அவர்களை அழைத்து, வேல்முருகன் சொல்வதில் நியாயம் இருக்கிறது, ஆதலால் கீழ்ப்பிரிவு அதிகாரிகளோ சட்ட ஒழுங்கு அதிகாரிகளோ இது போன்று இருக்கிறவர்களை நீங்கள் தயவு செய்து கைது செய்யக்கூடாது, அவர்கள் விரும்புகிற நாடுகளுக்கு செல்வதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று சொல்லி பல பேரை அவர்கள் அனுமதித்தார்கள். அதே போன்று மாண்புமிகு தமிழக முதல்வரும் தங்களுடைய ஆட்சியிலும் நீங்கள் செய்ய வேண்டும்.